சித்தன் கனவு பிரிவு சாகாக்கலை பகுதி மூன்று. ஓட்டை மாடத்தில் ஒன்பது வாசலும் காட்டில் வேவதன் முன்னம் கழலடி நாட்டி நான்மலர் தூவி வலம் செய்யில் வாட்டம் தீர்த்திடும் வான்மியூர் ஈசனே. இது திருநாவுக்கரசர் பாடிய தேவாரம். இதை நினைவில் கொள்ளுங்கள். கொல்லிமலையின் போகர் குகையில் சீடர் சோங்கியானவர் தனக்குள் வெப்பம் உருவாகி குளிர்நிலை குறைந்து தமக்கு ஆச்சரியமாக இருந்ததைக் கண்டு மிகவும் மகிழ்ச்சியாகி போதிசித்தரை வணங்கி நின்றார். அடுத்த நாள் பகல் பொழுது சோங்கி சீடர் உட்பட பல சீடர்களும் போதிசித்தரிடம், பெருமானே, நாங்கள் இதுவரையிலும் சித்தர்கள் என்றால் அவர்கள் மட்டுமே அதிசய சக்திகளை கொண்டிருப்பார்கள், சாதாரண மனிதர்கள் அப்படிப்பட்ட தன்மை உள்ளவர்கள் அல்ல என்று நினைத்திருந்தோம். ஆனால் தாங்கள் எளியவர்களாகிய எங்களையே அதிசய செயல் புரிய வைத்து விட்டீர்களே ஐயனே, எங்களுக்கு சித்தக்கலையான மனிதர்களின் வாழ்நாளை நீட்டித்து நோயற்ற வாழ்வும் குறைவற்ற மகிழ்வும் பெற்று சிவானந்த போதத்தில் திளைக்க எங்களுக்கு வழிகாட்டி பயிற்சி செய்யும் முறையை விளக்க வேண்டும் என்று கேட்க, மேலும் எங்களுக்கு வாலை, பாலா, மனோன்மணி என்றெல்லாம் கூறுகிறார்களே, இவையெல்லாம் என்ன? இவற்றிற்கு பெண்பார் பெயர்களாகவே உள்ளதே, இதனுடைய காரணங்கள் என்ன? சித்தர்கள் பெரும்பாலானவர்கள் ஆண்களாகவே உள்ளனரே, அவர்கள் அமுதம் தயாரித்து உண்பார்கள் என்று கேள்விப்பட்டு இருக்கிறோம். சிலர் தியானத்தினால் மற்றும் யோக பயிற்சினால் அந்நிலையை அடைய முடியும் என்று கூறுகிறார்களே, எங்களுக்கு உள்ள இந்த மனக்குழப்பத்தை போக்கி அருளுங்கள். எங்கள் அறிவும் உடலும் தெளிவு பெற உதவுங்கள் என்று இரு கைகூப்பி வேண்டினார். உடனே போதிசித்தர் தம் சீடர்களை பார்த்து, அன்பர்களே, எனக்கு எனது குருநாதர் போகநாதர் சித்தர் கூறியது, போகருக்கு முருகர் அருளியது, முருகருக்கு அன்னை சக்தி தேவி அருளியது என்று எனது குருநாதர் எனக்கு முன்னம் தெரிவித்தார். அந்த தந்திரங்களை நான் அறிந்த வரையில் உங்களுக்கு கூறுகிறேன். காலம் கருதி சுருக்கமாக எடுத்துரைக்கின்றேன், கேளுங்கள் என்று கூறத் தொடங்கினார்.